ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
முதல்வர் stalin கூட்டிய கூட்டத்தில் பங்கேற்க சென்னை வந்த karnataka துணை முதல்வர் சிவக்குமார் அண்ணாமலை பற்றிய கேள்விக்கு கிண்டலாக பதிலளித்தார். அண்ணாமலை கர்நாடகாவில் தான் போலீஸ் அதிகாரியாக வேலை பார்த்தார். எங்கள் பவர் என்னவென்று அவருக்கு தெரியும் என சிவக்குமார் சொன்னார்.
I never uh, afraid when I, they sent me to Tihar jail. Will I, uh, uh, this officer, poor man, he is from my state. He has served us. He knows our strength. Huh? Let him do his job. Let his do his job.
He's mentioning about the
I wish him all the best.
Chennai கூட்டம் முடிந்து இன்று பெங்களூருவுக்கு புறப்படும் முன் அண்ணாமலையை மீண்டும் வம்புக்கு இழுத்தார். தொகுதி மறுசீரமைப்பு பற்றி அண்ணாமலைக்கு ஒன்றும் தெரியாது. பாரதிய ஜனதாவுக்காக உண்மையாக இருக்கிறார், தமிழகத்துக்கு உண்மையாக இல்லை என்றார்.
Annamalai is not important here. We are important what the Prime Minister and what the Home Minister is conveying to the country. Poor Annamalai doesn't know anything. He is just doing his job. He wanted to show more loyalty to his party. Let him show.
நாடாளுமன்ற தொகுதி எண்ணி
He is not showing loyalty to his state. He is showing loyalty to his party. Let him do his job.
நாடாளுமன்ற தொகுதியுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துறது வந்து மறுசீரமைப்பு செய்யறது வந்து நீங்க எதிர்த்துருக்கீங்க.
That is already my Revanth Reddy has, uh, discussed on that issue. First, we want our local voice to be more strong than the parliament.
Sir, ಈ ಮೀಟಿಂಗ್ನ ಕಾಂಗ್ರೆಸ್ ನಡೆಸಬೇಕಾಗಿತ್ತು. ಈ ಮೀಟಿಂಗ್ನ ಕಾಂಗ್ರೆಸ್ ನಡೆಸಬೇಕಾಗಿತ್ತು.
No, no, no. That is in the state. We all are there. Congress, uh, how can Congress run? It is the D M K government. It is, they are organizing the program. It is not the Congress. Already D M K Chief Minister has taken confidence of all forty or fifty political parties. He can't call all fifty parties there with us. All representative of, uh, South India have come, including North India, Orissa, Punjab and other states. So it is, there is no need. They have done a good job. I wish him all the best. Good luck.
Annamalai பற்றிய சிவகுமாரின் கருத்து பற்றி கேட்டதும் பாரதிய ஜனதா மூத்த தலைவர் Tamilisai பொங்கி எழுந்தார்.
நேற்றைய தினம் ஏதோ ஆ, முதலமைச்சர் அப்படியே த- முழு இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்துட்டாராம். பொய்யா திரும்பி பார்க்க வைக்கிறதுல என்ன உங்களுக்கு பெருமைன்னு நான் கேட்குறேன். தேர்தல் ஆணையத்தோட இணையதளத்தில் போய் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட எந்தவித மாற்றமும் இல்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். மத்திய அரசிடமிருந்து எந்த வித அந்த இணையதளத்தில் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள், எந்த மாற்றமும் வரப்போறதில்ல, அதே அளவு தான் எண்ணிக்கை இருக்கணும். அப்போ இல்லாத ஒன்றுக்கு எதுக்கு கூட்டம் கூட்டினீங்க? எப்போ மக்களை ஏமாற்றுவதற்காகவா? இதில் வேற சிவக்குமார் என்ன சொல்றாரு அங்கே உள்ள துணை முதலமைச்சர் சிவகுமார், நம்ம மாநில தலைவரை பார்த்து நீங்கள் அங்கே வேலை செஞ்சவங்க தானே, உங்களுக்கு உங்கள் மாநிலத்தின் மேலெல்லாம் அக்கறை இல்லைன்னு. எங்கள் மாநிலத்தில் மேலே அக்கறை இருக்கிறதுனால தான் உங்களுக்கு நாங்கள் கருப்பு கொடி காமிச்சோம். இந்த மாநிலத்தின் மீது அக்கறை இல்லாதனால தான் stalin குடும்பம் உங்களுக்கு அப்படியே சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்று கொண்டிருந்தாங்க. நாங்கள் எதற்கு நேற்று கருப்பு கொடி காண்பித்தோம்? காவிரியில் உரிமையை மீட்டு தராத shivakumar அவர்களும் மற்றும் என்ன மேகதாதுவை கட்டியே தீருவேன்னு சொல்கிற டி shivakumar அவர்களுக்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அப்போ நாங்கள் எப்படி மாநில அக்கறைக்கு எதிரானவர்களாக இருப்போம்? நாங்கள் தான் மாநில அக்கறைக்கு ஆதரவானவர்கள். காவிரியை நம்மை நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கோம். இந்த தஞ்சை மண்ணுக்கு பக்கத்தில் இருக்கின்ற காவிரி மண்ணில் தான் சொல்கிறேன், காவிரி விவசாயிகளை ஏமாற்றி கொண்டிருக்கும் ஒரு துணை முதலமைச்சரை karnataka கூட்டிட்டு வந்துட்டு ஆராதிக்கிறார்கள். அப்ப யாரு தப்பு பண்றா? stalin இடம் இளம் விவசாயிகள் முதலில் கேட்க வேண்டும். அதில் வேற மாநில தலைவர் தம்பி தம்பி அண்ணாமலையை பற்றி சொல்கிறார். நாங்கள் கேட்குறோம், அவரால் உழைச்சி வந்து இன்னைக்கு மாநில தலைவராக இருக்கிறாரு. இவர் தயாநிதி உதயநிதியை சொல்லும்போது உதயநிதி மாறன்னு சொல்கிறாரு. இப்போ யார் நம்மளோட துணை முதலமைச்சராக இருக்கிறாருன்னு கூட அவருக்கு தெரியல. ஆக ஒரே ஒரு குடும்ப விழாவுக்கு மூணு பேர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் எல்லாரும் வந்தாங்க. அவங்க கூப்பிட்டாங்க. அவங்க அவங்க மாநிலத்தில் தோல்வி அடைந்தவர்கள், இந்த மாநிலத்தில் தோல்வி அடைந்து கொண்டிருக்கும் திமுகவும் அவங்க அவங்க மாநிலத்தில் தோல்வி அடைந்து கொண்டிருக்கின்ற அந்தந்த தலைவர்கள். இன்னைக்கு தெலுங்கானால என்ன நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். தெலுங்கானால காங்கிரஸ் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது. நான்கு எம்எல்சி தேர்தல் நடந்தது. அதில் மூணில் BJP ஜெயிச்சிருக்கு, ஒன்றில் சுயேட்சை ஜெயிச்சிருக்காங்க. எட்டு எம்பிக்கள் இவர் ஆட்சிக்கு வந்தப்புறம் BJP ஜெயித்து கொண்டிருக்கிறது. அவங்க மாநில பிரச்சனையை பார்க்காம இங்கே வந்துட்டாங்க. அதே மாதிரி shivakumar வரும்பொழுது அங்கே karnataka முழுத கடையடைப்பு, பினராயி விஜயன் வரும்போது அங்கே பள்ளி பல்கலைக்கழகங்களில் பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. அவரவர் மாநிலத்தில் உள்ள பிரச்சனையெல்லாம் தீர்க்காம இங்கே வந்து இல்லாத ஒரு நாடகம். தெளிவாக நான் கேட்குறேன், இந்த தலைவர்கள்ட்ட ஒரு கேட்குறேன், நீங்கள் வர்றதுக்கு முன்னால் தேர்தல் கமிஷன் இணையதளத்தை பார்க்கவே இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி நடக்கும்னு சொல்லவே இல்லையே, பார்க்கவே இல்லையா நீங்கள்லாம்? ஆக மிக தவறான ஒரு கூட்டம் நடைபெற்று கொண்டு இதில் ஒரு பெருமை வேற. அதே மாதிரி சகோதரி கனிமொழிக்கு நான் எனது கண்டனத்தை தெரிவிக்கிறேன். சகோதரி மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள், தமிழகத்தை தொடர்ந்து ஏளனம் செய்து கொண்டே இருக்கிறீங்க. நாங்கள் என்ன செய்வோம்? எங்க தமிழகம் உங்க தமிழகம் இல்லை, எங்களுக்கும் தமிழகம் தான், நாங்களும் தமிழர்கள் தான். தமிழுக்காக நாங்களும் தான் போராடுவோம். உங்களை மாதிரி ஒரு குடும்பத்தை வைத்துக்கொண்டு போராடவில்லை, மக்களுக்காக போராடுவோம். அதனால இன்னைக்கு த மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்னைக்கு நிதி அமைச்சராக இருப்பதற்கு தமிழர்கள் எல்லாம் பெருமைப்படணும். அவங்க ஒரு உங்களை மாதிரி வாரிசுகளாக வர வந்ததில்லை, அவங்க அவங்க முயற்சினால எல்லாம் மேலே வந்திருக்காங்க. அதனால முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் பொய் பரப்புரை நிறுத்துவதற்காகத்தான் நாங்கள் இன்று உண்மை பரப்புரையை ஆரம்பிக்கிறோம்.